வணக்கம் நேயர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு எதிராக இருபத்தைந்து சதவீத வரி விதிக்கும் அமெரிக்க ஜனாதிபதி. சுவிஸ் ராணுவ தலைவர் மற்றும் உளவுத்துறை தலைவர் பதவி விலகினர். முன்னூறு நோயாளிகள் பாலியல் வன்கொடுமை, பிரான்ஸ் மருத்துவர் ஒப்புதல். விளாடிமிர் புட்டின் தொடர்பில் கடும் எச்சரிக்கை விடுத்த செலன்ஸ்கி. உணவுப் பொருட்களை ஐரோப்பாவிற்கு ஏற்றுமதி செய்ய ட்ரம்ப் திட்டம். உக்ரைன் போர் எப்போது முடிவுக்கு வரும்? செலன்ஸ்கி மற்றும் உக்ரைனிய மக்களின் நம்பிக்கை. உக்ரைன் போர் விவகாரம், ஐநாவில் ரஷ்யாவை ஆதரித்த அமெரிக்கா. இரண்டு மாதங்களின் பின்னர் பாரிஸில் உள்ள ஏழு சூதாட்ட விடுதிகள் திறப்பு. இனி விரிவான செய்திகள். ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு எதிராக இருபத்தைந்து வீத வரி விதிக்கும் அமெரிக்க ஜனாதிபதி. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு எதிராக விரைவில் இருபத்தைந்து சதவீத வரியை விதிக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவிடமிருந்து அளவுக்கு அதிகமான லாபத்தை பெறும் நோக்கத்துடனேயே ஐரோப்பிய ஒன்றியம் ஸ்தாபிக்கப்பட்டது என அவர் கூறியுள்ளார். வெள்ளை மாளிகையில் தனது முதலாவது அமைச்சரவை கூட்டத்தினை நடத்திய வேளை அவர் இதனை தெரிவித்துள்ளார். அமைச்சரவை உறுப்பினர் இல்லாத எலான் மஸ்க் எந்த அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்? ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது வரிகளை விதிப்பது தீர்மானித்துள்ளீர்களா என்ற கேள்விக்கு நாங்கள் ஒரு தீர்மானத்திற்கு வந்துள்ளோம். நாங்கள் விரைவில் இது குறித்து அறிவிப்போம். இருபத்தைந்து வீத வரியாக காணப்படும் கார்கள் மற்றும் ஏனைய பொருட்கள் மீது இந்த வரி விதிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியம் கனடாவை விட வித்தியாசமான விடயம், அவர்கள் எங்களை வேறு விதத்தில் சாதகமாக பயன்படுத்தியுள்ளனர் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அவர்கள் எங்கள் கார்களை ஏற்றுக்கொள்வதில்லை, எங்கள் விவசாய பொருட்களை ஏற்றுக்கொள்வதில்லை, அதற்கான அனைத்து காரணங்களையும் தெரிவிப்பார்கள். ஆனால் நாங்கள் அவர்களிடமிருந்து அனைத்தையும் ஏற்றுக்கொள்வோம் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சுவிஸ் ராணுவ தலைவர் மற்றும் உளவுத்துறை தலைவர் பதவி விலகினர். பாதுகாப்புத்துறையில் நெருக்கடி உச்சத்தை எட்டியுள்ள நிலையில் சுவிஸின் ராணுவ தலைவர் தாமஸ் சுல்லி மற்றும் மத்திய புலனாய்வு சேவை தலைவர் கிறிஸ்டியன் டஸ்ஸி ஆகிய இருவரும் தங்கள் பதவிகளிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளனர். ஆனால் ராணுவ தளபதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதி வரை பதவியில் நீடிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. உளவுத்துறை தலைவர் கிறிஸ்டியன் டஸ்ஸியும் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதி வரை பதவியில் நீடிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. கூட்டாட்சி கவுன்சில் கூட்டத்திற்கு பிறகு புதன்கிழமைதான் இது பகிரங்கப்படுத்தப்பட இருந்தது. முன்னூறு நோயாளிகள் பாலியல் வன்கொடுமை, பிரான்ஸ் மருத்துவர் ஒப்புதல். சிகிச்சைக்காக வந்த முன்னூறு பெண்களுக்கு மயக்க மருந்து கொடுத்து பாலியல் வன்கொடுமை செய்ததாக முன்னாள் பிரான்ஸ் அறுவை சிகிச்சை மருத்துவர் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ள நிலையில் விசாரணைகள் நடைபெற்று வருகிறது. பிரான்ஸ் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்த முன்னூறு பேரில் பெரும்பாலானோர் குழந்தைகள் என்பது தெரிய வந்துள்ளது. வழக்கு விசாரணை ஆவணங்கள் நேற்று நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டன. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிராக மிக மோசமான குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருந்ததாகவும் அவர்கள் அடைந்த காயங்களை ஆற்ற முடியாது எனவும் ஒப்புக்கொள்வதாகவும் மருத்துவர் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். விசாரணை தொடங்கிய முதல் நாளில் நீதிமன்றத்தில் பேசிய அவர், அருவருக்கத்தக்க செயல்களை செய்துள்ளேன். தான் ஏற்படுத்தும் காயங்கள் அழிக்கவோ ஆற்றவோ முடியாது என்பதை நான் நன்றாகவே உணர்ந்திருந்ததாகவும் தான் செய்த குற்றங்களுக்கான பொறுப்பை தானே ஏற்றுக்கொள்வதாகவும் கூறியிருக்கிறார். இவரது குற்றம் நிரூபிக்கப்பட்டால் இருபது ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என கூறப்படுகிறது. விளாடிமிர் புட்டின் தொடர்பில் கடும் எச்சரிக்கை விடுத்த செலன்ஸ்கி. உக்ரைன் வீழ்ந்தால் ஐரோப்பாவில் உள்ள மற்ற ஐந்து நாடுகளை விளாடிமிர் புட்டின் குறிவைத்துள்ளார் என்று நட்பு நாடுகளுக்கு செலன்ஸ்கி கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி புட்டினின் இந்த படையெடுப்பு திட்டங்களை தடுத்து நிறுத்தாவிட்டால் அருகிலுள்ள நாடுகளை அவர் ஆக்கிரமிக்க துணிவார் என உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி வெளிப்படையாக கூறினார். உக்ரைன் தலைநகரில் முன்னெடுத்த பத்திரிகையாளர் சந்திப்பு ஒன்றிலேயே செலன்ஸ்கி ரஷ்ய ஜனாதிபதி தொடர்பில் எச்சரித்துள்ளார். சோவியத் ஒன்றியத்திலிருந்து பிரிந்து தற்போது ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைந்துள்ள நாடுகளே புட்டினின் இலக்கு என அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினான்கில் கிரைமியா மக்களை தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டது போல ரஷ்ய மொழி பேசும் மக்களை சாக்காக பயன்படுத்தலாம் என்றும் செலன்ஸ்கி எச்சரித்துள்ளார். எஸ்தோனியா, லாட்வியா, போலந்து, மோல்டோவா மற்றும் ஸ்லோவாக்கியா ஆகிய நாடுகள் தற்போது விளாடிமிர் புட்டினால் ஆபத்தில் இருப்பதாக கருதுவதாக செலன்ஸ்கி குறிப்பிட்டார். ரஷ்ய மொழி பேசும் மக்கள் அல்லது அவர்களின் வம்சாவளி அல்லது அவர்களின் குடும்பங்கள் என இருந்தால் அது எதிர்காலத்தில் சிக்கலை ஏற்படுத்தலாம் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். உணவுப் பொருட்களை ஐரோப்பாவிற்கு ஏற்றுமதி செய்ய ட்ரம்ப் திட்டம். ஐரோப்பாவிற்கு உணவுப் பொருட்களை ஏற்றுமதி செய்யும் ட்ரம்பின் திட்டத்திற்கு பல பிரச்சினைகள் எழுந்துள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்காவில் தயாரிக்கப்படும் உணவுப் பொருட்களை ஐரோப்பிய ஒன்றியம் அதிகமாக இறக்குமதி செய்ய வேண்டும் என விரும்புகிறார். ஆனால் ஐரோப்பா உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்வதில் கடுமையான கட்டுப்பாடுகளை வைத்திருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஹார்மோன் கலந்த மாட்டிறைச்சி, குளோரினில் கழுவப்பட்ட கோழி இறைச்சி, மரபணு மாற்றப்பட்ட சோளம் போன்ற அமெரிக்க உணவுப் பொருட்கள் உணவு பாதுகாப்பு விதிமுறைகள் காரணமாக அனுமதி பெறவில்லை. ஐரோப்பிய நாடுகள் முன்னெச்சரிக்கை முறையை பின்பற்றுகின்றன. இதில் ஒரு பொருள் பாதுகாப்பானது என்பதை நிரூபிக்காமல் சந்தைக்குள் அனுமதிக்க மாட்டார்கள். ஆனால் அமெரிக்கா ரிஸ்க் பேசிட் முறையை பின்பற்றுகிறது. அதாவது ஒரு பொருள் தீங்கானது என நிரூபிக்கப்படாத வரை அனுமதிக்கப்படும். ட்ரம்பின் முதல் ஆட்சியில் பிரேசில் மற்றும் அர்ஜென்டினாவில் பயிர் விளைச்சல் குறைந்ததால் ஐரோப்பா அமெரிக்காவில் இருந்து சோயா பீன்ஸ் வாங்கியது. உக்ரைன் போர் எப்போது முடிவுக்கு வரும்? செலன்ஸ்கி மற்றும் உக்ரைனிய மக்களின் நம்பிக்கை. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நடவடிக்கையானது இந்த ஆண்டு முடிவுக்கு வரும் என்று உக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா போரானது தற்போது மூன்று ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இந்த நேரத்தில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அமெரிக்கா உட்பட பல்வேறு உலக நாடுகள் பெரும் முயற்சி செய்து வருகின்றன. சமீபத்திய செய்தியாளர் சந்திப்பில் உக்ரைனுக்கு அமைதியை கொண்டு வந்தாலோ, நேட்டோ உறுப்பினராக உக்ரைனை அங்கீகரித்தாலோ தன்னுடைய ஜனாதிபதி பதவியை கூட விட்டுக் கொடுக்க தயாராக இருப்பதாக உக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி அறிவித்தார்.
இந்த நிலையில் நோர்வே நாட்டைச் சேர்ந்த பத்திரிகையாளர் ஒருவர் மூன்று ஆண்டுகளாக நடைபெற்று வரும் போரின் முடிவில் உக்ரைன் மக்களின் தற்போதைய நம்பிக்கை குறித்து கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த செலன்ஸ்கி, இந்த வருடம் போரை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். இது ஒட்டுமொத்த நாட்டிற்கு மிகவும் கடினமான சூழல் என தெரிவித்தார். உக்ரைன் போர் விவகாரம் ஐநாவில் ரஷ்யாவை ஆதரித்த அமெரிக்கா. உக்ரைன் விவகாரம் தொடர்பாக ஐநா பொதுச்சபையில் நேற்று இரண்டு தீர்மானங்கள் கொண்டுவரப்பட்டன. ஐரோப்பிய நாடுகள் கொண்டு வந்த முதல் தீர்மானத்தில் ரஷ்யா தனது படைகளை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தியது. இந்த தீர்மானத்தில் தொன்னூற்று மூன்று நாடுகள் ஆதரவாகவும் பதினெட்டு நாடுகள் எதிர்த்தும் வாக்களித்தன. அமெரிக்கா உட்பட அறுபத்தைந்து நாடுகள் வாக்கெடுப்பில் பங்கேற்கவில்லை. அதே சமயம் அமெரிக்கா கொண்டு வந்த தீர்மானத்தில் ரஷ்யா மீது குற்றம் சாட்டப்படவில்லை. இதில் பிரான்ஸ் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள் மூன்று திருத்தத்தை வலியுறுத்தி ரஷ்யாவை குற்றம் சாட்டின. திருத்தத்துடன் இந்த தீர்மானம் தொன்னூற்று மூன்று எட்டு என்ற வாக்குகளில் நிறைவேற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து திருத்தங்கள் இல்லாத அமெரிக்காவின் தீர்மானம் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு பத்து நாடுகள் ஆதரவாக வாக்களித்தன. எதிர்த்து யாரும் வாக்களிக்கவில்லை. ஐந்து ஐரோப்பிய நாடுகளும் வாக்கெடுப்பில் பங்கேற்கவில்லை. உக்ரைன் விவகாரத்தில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக அமெரிக்காவின் நிலைப்பாடு மாறியிருப்பதால் ஐரோப்பிய நாடுகளுக்கு பிளவு ஏற்பட்டுள்ளது. இரண்டு மாதங்களின் பின்னர் பாரிஸில் உள்ள ஏழு சூதாட்ட விடுதிகள் திறப்பு. கட்டாயத்தின் பேரில் மூடப்பட்டிருந்த ஏழு சூதாட்ட விடுதிகள் இரண்டு மாதங்களின் பின்னர் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளன. கட்டாயத்தின் பேரில் மூடப்பட்டிருந்த ஏழு சூதாட்ட விடுதிகள் இரண்டு மாதங்களின் பின்னர் மீண்டும் திறக்கப்பட உள்ளன. பாரிஸில் உள்ள சூதாட்ட விடுதிகள் கடந்த ஜனவரி முதலாம் திகதி மூடப்பட்டிருந்தன. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு ஐரோப்பிய பாராளுமன்றத்தில் உருவாக்கப்பட்ட சட்டமன்ற கட்டமைப்பு சட்டத்தின் மூலம் இந்த விடுதிகள் மூடுவதற்கு பணிக்கப்பட்டிருந்தது. வருமானத்தை சரியாக கணக்கு காண்பிக்கவில்லை உள்ளிட்ட நிர்வாக முறைகேடுகளை கண்காணிக்க இந்த சட்டம் உதவுகிறது.